அப்ப தாவீதை குறித்து அரண்மனையில நியூஸ் வருது. என்ன தெரியுமா? சவுலே, உங்களுக்கு பேய் இல்லை? ஆமா ஆமா, பேய் பிடிச்சிருக்கு. இந்த பேயை வரட்டணும்னா வாசிக்கிற ஆளை கூட்டு வரணுமா? கண்டிப்பா கூட்டு வரணும். யார் பார்க்கிறாங்க? உடனே ஒருத்தன் சொல்றான் அரண்மனையில, ஐயா எனக்கு ஒண்ணு தெரியும், பெத்லகேமியனாகிய ஈசாய் இல்லை, ஈசாய் வீட்டில் ஒரு குமாரன் இருக்கிறான், அவன் வாசிப்பதில் தேர்ந்தவன், சௌந்தரியம் உள்ளவன், யுத்த வீரன், பராக்கிரமசாலி, கர்த்தரும் அவனோடு கூட இருக்கிறாருங்கிறான். நான் ஆண்டவரிடம் ஒண்ணு கேட்கிறேன் தம்பி, நான் ஆண்டவரிடம் ஒண்ணு கேட்கிறேன் பிரதர், ஒண்ணு கேட்கிறேன். என்ன தெரியுமா? நீ வனாந்திரத்தில் இருந்தாலும், உன் நிலைமைய உன் சூழ்நிலையை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும், உங்கள் வாழ்க்கை தள்ளப்பட்ட நிலைமைகளை தூக்கி எறியப்பட்ட நிலைமையில் இருந்தாலும், இருக்க வேண்டியவருக்கு முன்னதாக உன் முழங்கால முடக்கி நீ கண்ணீரோடு அழுது ஆண்டவரிடம் பேச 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 நான் சொல்லுவேன், நீ வனாந்திரத்தில் இருக்கலாம், ஒருவேளை நீ கிராமப்புறத்திலிருந்து நீ வந்திருக்கலாம், ஆனா உன்னை குறித்து அரண்மனையில கிடக்கிறவனுக்கு தெரியும். அவன் சொல்லுவான், இப்படிப்பட்ட வனாந்திரத்தில் ஒருத்தனை நான் தெரியும், அவன் தான் தாவீது. அவன் வந்தா அற்புதம் நடக்கும், அவன் வந்தா எழுப்புதல் வரும், அவன் வந்தா உயர்வு எழும்பும், அவன் வந்தா இந்த தேசம் ஆசையும். சபையே, வாலிபனே, கர்த்தர் யாரை தெரியுமா தேர்ந்தெடுக்கிறார்? கர்த்தர் எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா தேர்ந்தெடுக்கிறார்? தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டம் வந்தாலும், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக ஏன் கண்களை ஏன் எடுக்கிறேன்? ஆண்டவரை பார்க்கிற தங்கச்சியை தேவன் தேடுறான், ஆண்டவரை பார்க்கிற வாலிபனை தேவன் தேடுறான். ஆக வந்து ஆண்டவர் அந்த தாவீதின் மேல அவர் கண்ணு மாறல. என் உள்ளத்துக்கு என் சித்தத்துக்கு ஏற்ற பிள்ளடா இது, ஏற்ற பிள்ளை. நீ தள்ளப்பட்டவனா இருந்தாலும் நான் சொல்லுவேன், அந்த சாமுவேல் சில நேரம் ஆவிக்குரிய வரம் பெற்றவர்களாக இருந்தாலும், சுபாஷ் பாஸ்டராகவே இருந்தாலும் சரி, சம்மாதா ராஜாவா எலியாப் ராஜாவா, தோற்றத்தையும் ட்ரெஸ்ஸையும் அழகையும் தங்கச்சி உங்களோட ஆண்டவர் பேசுகிறேன். இந்த உலகம் கொஞ்சம் நல்லா கலராக இருந்தா உன்னை ரிசப்ஷன் லிஸ்ட்டுக்கு நீ தான் மாமா, உனக்கு வேக்கன்ட் இருக்குன்னுவான். ஆனால் அதுவே கருப்பாக இருந்தா இல்லைம்மா இன்னொரு டைம் பார்க்கலாம், வேற இடத்த பார்த்துட்டு போயிடு. இதுதான் உலகம். அழகை பார்த்து உனக்கு வேலையை தேர்ந்தெடுக்கும், படிப்பை பார்த்து உனக்கு வேலையை கொடுப்பார்கள், அந்தஸ்தை பார்த்து உன் பேக்ரவுண்டை பார்த்து உன்னுடைய காரியத்தை பார்த்து இந்த உலகம் நியமிக்கும். நான் நினைக்கிறேன் சாமுவேலுடைய பார்வை கூட அவன் டிகிரியை பார்த்தான், அவன் வேலையை பார்த்தான், அவன் பேரை பார்த்தான், அவன் வாட்ட சடத்தை எல்லாத்தையும் பார்த்தான். ஆனால் நான் சொல்கிறேன், உலகம் நிறைய நேரத்தில் படிப்பையும் அழகத்தையும் உங்ககிட்ட இருக்கிறதான சாமர்த்தியம் திறமையை பார்த்து தான் அழைக்கும். ஆனால் பரலோகம் அப்படி கிடையாது. அழகை பார்க்காது, அந்தஸ்தை பார்க்காது, படிப்பை பார்க்காது, எந்த விதமான சூழ்நிலையும் பார்க்காது. நீ முட்டை தான், நீ முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, நீ ரேங்கே எடுக்காத ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, உன்னைத்தான் எழுப்புதலுக்கு ஒரு ஊழியக்காரியா பயன்படுத்த போறேன், உன்னைத்தான் எழுப்புதலுக்கு ஒரு ஊழியக்காரனா பயன்படுத்த போறேன். உன்னை வச்சுதான் உன் கிராமத்தை, உன்னை வச்சுதான் இந்த ஈரோடு மாவட்டத்தை, உன்னை வச்சுதான் இந்த தமிழ்நாட்டை, உன்னை வச்சுதான் இந்த இந்தியாவை நான் அசைக்க போறேன். தேவ திட்டம் அந்த தாவீது மேல இருந்தது, அதே திட்டம் உன் மேல. ஜெபி ஜெபி, என் மேல அந்த திட்டம் வரட்டும். என் குடும்பத்துல, என் வாழ்க்கையில அந்த அபிஷேகம் தாகத்தோட கேளு, அப்பா எனக்கு அது வருவதாக. கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான். வருவதாக, வருவதாக, வருவதாக. தள்ளப்பட்டவன் தங்கச்சி நானு. தெருவுலையும் ரோட்லையும் பாட்டில் பொறுக்கிட்டு குப்பையை பொறுக்கிட்டு இருந்த ஆள் நான். பேக்ரவுண்ட் இல்லை, வசதி இல்லை, படிப்பு இல்லை, யாரும் இல்லாத நிலையில் உம் தழும்புகளால் நான் சுகமானே, உம் வார்த்தையினால் நான் பெலனானே, உம் ஆவியினால் நான் பிறந்து விட்டேன், உம் ஊழியத்தில் நான் உயிர் வாழ்வேன், உம் தழும்புகளால் நான் சுகமானே, உம் வார்த்தையினால், உம் ஆவியினால் நான் பிறந்து விட்டேன், உம் ஊழியத்தில் நான் உயிர் வாழ்வேன், நான் உயிர் வாழ்வேன். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை.
இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. தங்கச்சி, தம்பி, உலகம் எவன் எது, உலகம் இவன் இதுக்கு ஆகாதுன்னு சொல்லி எந்த மனுஷனை உலகம் தள்ளுதோ அவனைத்தான் நீ எனக்கு ஆகத்தக்கதாய் பயன்படுவாய் என்று சொல்லி தேவன் அவர்களை திட்டமிட்டு அழைக்கிறார். தம்பி, தங்கச்சி, உன் நிலைகளை அறிந்தவர் ஒருவர் உண்டு.